ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம T N E A ரிலேட்டடான ஒரு அப்டேட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னம்னா நமக்கு அங்கே வந்து மிக முக்கியமாக நம்ம கட் ஆஃபை பார்க்கலாமா அல்லது வந்து ரேங்கை பார்க்கலாமா அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் யாருக்காச்சும் உங்களுடைய கட் ஆஃப்க்கு தேவையான Choice list தேவைப்படுது அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது, இது ஒரு ஃப்ரீ கைடன்ஸ் தான். ஸோ தேவைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம ஒரு கல்லூரி ஜாயின் பண்ணணும் அப்படின்னம்னா நமக்கு வந்து அந்த காலேஜுக்கு மிக முக்கியமாக நமக்கு கட் ஆஃப் தான் தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம சிலர் நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரேங்க்குமே மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. பட் நம்ம வந்து தேடும் பொழுது, ஒரு காலேஜை பற்றி தேடும் பொழுது அந்த காலேஜ் வந்து நமக்கு லாஸ்ட் இயர் கட் ஆஃப் என்ன க்ளோஸ் ஆகிருக்கு, ஸோ நமக்கு கம்யூனிட்டி வைஸ் என்ன கட் ஆஃப் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்ப்போமே தவிர அங்கே என்ன ரேங்க் க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம விட்டுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரேங்க் வந்து கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலுமே ஸோ அதை விட மறைமுகமாக வேலை செய்யக்கூடிய இந்த ரேங்க்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். ஸோ வந்து கட் ஆஃபை பற்றி இருக்கக்கூடிய அவேர்னஸ் வந்து நமக்கு இந்த ரேங்கை பற்றி அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த ரேங்க் வந்து எப்படி வேலை செய்யும், எந்த இடத்துல வேலை செய்யும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஜென்ரலாகவே வந்து ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா, சார் லாஸ்ட் இயரில் உங்கள் காலேஜில் என்ன கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சு, சார் இந்த காலேஜில் என்ன கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சு, எனக்கு இந்த கம்யூனிட்டிக்கு இந்த கோர்ஸுக்கு என்ன கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பொதுவாக கேட்போம், பொதுவாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்மளுமே வந்து நிறையா வீடியோஸ் வந்து கட் ஆஃபை பற்றி மட்டுமே போட்டிருக்கோம். ஸோ ரேங்கை பற்றி நம்ம எதுவுமே சொல்லலை. ஸோ ரேங்கை பற்றி நம்ம இப்போ சொல்கிறோம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயந்தான். ஸோ மறுபடியும் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு காலேஜோடைய ரேங்கை பற்றியுமே நம்ம வந்து வீடியோஸ் கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கட் ஆஃப் வந்து இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு காலேஜ் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னம்னா, எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம் அப்படின்னம்னா அந்த காலேஜுக்கு லாஸ்ட் இயர் கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அதாவது வந்து இப்போ நம்ம ஒரு சிஎஸ் வேணும் அப்படின்னா அந்த காலேஜில் லாஸ்ட் இயரில் என்ன கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சு, ஒரு ஒன் செவன்ட்டியில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நமக்கு ஒன் செவன்ட்டி கட் ஆஃப் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்யூனிட்டி வைஸாகவும் பார்ப்போம். இப்போ பிசி கம்யூனிட்டினா அந்த cut off one seventy close ஆயிருக்கு. நமக்கு இப்போ எஸ்சி கம்யூனிட்டி அப்படின்னா நமக்கு ஒன் சிக்ஸ்டியில் க்ளோஸ் ஆயிருக்கு. எஸ்சிஏ அப்படின்னா நமக்கு ஒன் ஃபிஃப்டியில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நமக்கு இந்த காலேஜ் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம கட் ஆஃபை மட்டுமே கன்சிடர் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இப்போ இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா நமக்கு வந்து ரேங்க் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? ஸோ அந்த ரேங்க் வந்து எந்த இடத்துல வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வர்றாங்க இல்லையா ஸ்டூடெண்ட்ஸு, ஸோ அவங்களுக்கு தெரியும் முக்கியமாக.
அந்த ரேங்கோடைய வேலை என்ன, ஸோ அந்த ரேங்கால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் நைன்ட்டி கட் ஆஃப் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸோ அந்த ரேங்கை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப்லேருந்து ஒரு ஒன் சாரி டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் நைன்ட்டியோ அல்லது ஒன் எயிட்டி வரைக்குமே நமக்கு வரக்கூடிய காலேஜஸ் வந்து மிக குறைவான அளவு தான் இருக்குது. ஓகேங்களா? சொல்லப்போனால் ஒரு இருபது காலேஜஸ், அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சு காலேஜஸ் தான் இந்த கட் ஆஃப்கான காலேஜஸ் வந்து இருந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த கட் ஆஃப் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வரக்கூடிய காலேஜஸ் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னோம்னா உங்களுடைய கட் ஆஃப் இரநூறு இருக்குது. நீங்கள் வந்து பிசி கம்யூனிட்டி, நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ பிசி கம்யூனிட்டியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம உதாரணத்துக்கு சிஇஜி காலேஜ் எடுத்துக்குவோம். நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டியுடைய மெயின் கேம்பஸை நம்ம எடுத்துக்குவோம். ஸோ அங்கே வந்து சிஎஸ் வந்து நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா ஒரே கட் ஆஃபில் வந்து பல ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட சிஇஜியோடைய கட் ஆஃப் பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து two hundred, one ninety nine, one ninety eight. So இந்த கட் ஆஃப்குள்ளே தான் வந்து அந்த காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுடைய கட் ஆஃப்ங்கிறது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம உதாரணத்துக்கு சிஇஜியில் படிக்கக்கூடிய காலேஜ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ சிஎஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, இப்போ பிசி கம்யூனிட்டியில் ஓவராலாக ஒரு ஒன் டுவெண்ட்டி இன்டெக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம். சரிங்களா? சிஎஸ்னாலே கண்டிப்பாக ஒரு ஒன் ஒன் டுவெண்ட்டி இன்டெக்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பார்த்தோம் அப்படின்னம்னா ஸோ அது எல்லாமே ஒரே கம்யூனிட்டி கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குமே கொடுப்பாங்க. ஓசிக்கு இவ்வளோ சீட், பிசிக்கு இவ்வளோ சீட்டு, எம்பிசிக்குனா இவ்வளோ சீட்டு அப்படின்னு கம்யூனிட்டி வைஸாக ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குமே இவ்வளோ தான் சீட் கொடுக்கணும் அப்படிங்கிறத அலோகேட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ பிசிக்கு வந்து அந்த இடத்துல ஒரு இருபத்தஞ்சி சீட்டோ அல்லது முப்பது சீட் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பட் நமக்கு சிஎஸ் எடுக்கிறதுக்கு சிஇஜிக்கு டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப் தேவைப்படுது அப்படி அப்படின்னா தேவைப்படுது அப்படின்னு எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல என்ன நடக்கும், பிசி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் வந்து கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப் இருக்கிறதா வச்சுக்குவோம். ஓகேங்களா? ஸோ அந்த இரநூறு பேருமே அந்த காலேஜ் கண்டிப்பாக வந்து எல்லாருமே சிஇஜி வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய காலேஜாக தான் இருக்கும். டாப்பர்ஸ் எல்லாருமே டூ ஹண்ட்ரட் கட் ஆஃப் வச்சிருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சிஇஜி வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு காலேஜ் தான். அண்ணா யூனிவர்சிட்டியோடைய மெயின் கேம்பஸை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு காலேஜ் தான். சரிங்களா? ஸோ அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு பிசிக்கு ஒரு முப்பது சீட்டோ ஒரு முப்பத்தஞ்சு சீட்டோ அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்குவோம். சரிங்களா? பட் பிசியில் அதே இரநூறு கட் ஆஃபில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதா நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஐம்பது ஸ்டூடெண்ட்டுக்குமே அந்த சிஎஸ் கிடைக்குமா?
அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நமக்கு பிசிக்கான அலாட்மெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு முப்பது சீட்டோ முப்பத்தஞ்சு சீட்டோ தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ அந்த முப்பத்தி அஞ்சு பேருக்கு மட்டும்தான் அந்த சிஎஸ் சீட்டை வந்து அவங்க அலோகேட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, ஐம்பது பேர் இருக்கிறதா சொன்னாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஐம்பது பேர்த்துலையும் முதல் முப்பது ரேங்கோ அல்லது முப்பத்தி அஞ்சு ரேங்கோ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த சீட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். மீதமுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சீட் கிடைக்காது. இருபது ஸ்டூடெண்ட்டோ பதினஞ்சு ஸ்டூடெண்ட்டோ பார்த்தீங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டியில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த சீட் கிடைக்காது, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா கட் ஆஃப் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ரேங்க் தான் பார்ப்பாங்க. ஸோ ரேங்க் ஒன்னுலேருந்து ரேங்க் தேர்ட்டி ஃபைவ் ரேங்க் முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டை எடுக்க முடியும் பிசி கம்யூனிட்டியில். அதுக்கு மேலே அப்ரோச் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த காலேஜ் கிடைக்காது, ஓகேங்களா? ஸோ இப்படி கிடைக்காத பட்சத்தில் தான் ஸோ ஃபஸ்ட்டு காலேஜிலிருந்து அந்த ஆப்ஷனில் அவங்களுக்கு கிடைக்கலையா, ஸோ அடுத்த ஆப்ஷனுக்கு ட்ராவல் ஆகும். அவங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து அடுத்த ஆப்ஷனுக்கு ட்ராவல் ஆகும். ஸோ அங்கே வந்து அடுத்த ஆப்ஷனில் கண்டிப்பாக அவங்க ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் அந்த பாஞ்சு பேரோ இருபது பேருக்கோ அடுத்த காலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஸோ வந்து ரேங்க் அப்படிங்கிறது ஸோ இதை தான் இந்த மாதிரி இடத்துல வந்து ரேங்க் தான் தீர்மானிக்கும், கட் ஆஃப் வந்து நம்மளுடைய சீட்டை தீர்மானிக்காது, ஓகேங்களா? ஸோ இந்த பிரச்சனை எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய பெரிய காலேஜஸ் அல்லது அதிகப்படியான கட் ஆஃப் தேவைப்படக்கூடிய இடத்துல அல்லது ஒரே கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா one ninety one sorry two hundred cut ஆஃபாக இருக்கட்டும் அல்லது ஒன் நைன்ட்டி ஃபைவ் கட் ஆஃபாக இருக்கட்டும், ஒரே கட் ஆஃபை பல ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா? ஒரு ஒரு ஐம்பது பேர் அல்லது ஒரு நூறு பேர் அல்லது கட் ஆஃப் குறைய குறைய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கட் ஆஃப் குறைய குறைய அவங்களுக்கான காலேஜ் வந்து அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ டாப்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு காலேஜஸ் வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ இப்போ டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் நைன்ட்டி எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து காலேஜஸ் தான் அவங்களுக்கு டாப் காலேஜஸாக. இந்த கட் ஆஃப் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து காலேஜஸ் தான் அவங்க டாப் காலேஜஸாக பார்ப்பாங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியுடைய சிஇஜியாக இருக்கட்டும், எம்ஐடி, எஸ்எஸ்என், பிஎஸ்ஜி, சிஐடி இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து காலேஜஸ் மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல இந்த ரேங்க் வந்து ரொம்பவே வேலை செய்யும், ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து ரேங்க் தான் மிக முக்கியமாக பார்க்கப்படும். ஸோ அங்கே வந்து நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னம்னா, எனக்கு இரநூறு கட் ஆஃப் இருக்குது, எனக்கு கண்டிப்பாக அது கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த ரேங்க்கில் வர்றீங்களா, பிசிக்கு இவ்வளோ சீட் அலோகேட் பண்ணியிருக்காங்க, எஸ்சிக்கு இவ்வளோ சீட் அலோகேட் பண்ணியிருக்காங்க, இப்போ சிஇஜி கேம்பஸில் உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது சீட் தான் அலோகேட் பண்ணியிருக்காங்க உங்கள் கம்யூனிட்டிக்கு அப்படின்னா அந்த ஐம்பது ரேங்க்குள்ளே நீங்கள் வர்றீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம், சரிங்களா? ஸோ லாஸ்ட் இயரில் க்ளோஸ் ஆன கட் ஆஃப் வந்து அந்த இடத்துல வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க, உங்களுடைய ரேங்க்கை தான் கன்சிடர் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ எல்லா காலேஜிலுமே இப்படி தான். ஸோ ரேங்கை பேஸ் பண்ணி தான் நமக்கு சீட்டை அலோகேட் பண்ணுவாங்க.
பட் நமக்கு வந்து கட் ஆஃப் குறைய குறைய நமக்கான காலேஜஸ் வந்து அதிகமாயிருது, ஓகேங்களா? ஸோ நமக்கான ஆப்ஷன்ஸுமே அதிகமாயிருது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம வந்து ரேங்கை பற்றி நம்ம நினைக்கிறது இல்லை. ஸோ அந்த லாஸ்ட் இயர் இந்த கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சு, எனக்கு இந்த வருஷம் கிடைக்கும், ஸோ நம்ம இப்படி வந்து நம்ம போயிடுறோம். ஸோ நம்ம ரேங்கை பற்றி யோசிக்கிறதில்ல. ஸோ ரேங்கு வந்து பெரும்பாலும் டாப் காலேஜஸில் ஸோ வந்து ஒரே கோர்ஸுக்கு நிறையா காம்படிட்டர்ஸ் இருக்கும் பொழுது ஒரே கட் ஆஃப் ரேஷியோவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸோ ரேங்க் வந்து கண்டிப்பாக முக்கியம், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரேங்க் வந்து நமக்கு முக்கியமாக வேலை செய்யக்கூடியது. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு சின்ன சின்ன காலேஜஸ், அதாவது இப்போ நம்ம ஒன் எயிட்டி பிலோ வந்துட்டோம் அப்படின்னம்னா நமக்கான காலேஜஸ் வந்து முப்பது காலேஜோ நாற்பது காலேஜோ அந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்படி போகும்பொழுது நம்ம பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம நிறையா கோர்சஸ் இப்போ ஏஐ கேட்டிருப்பாங்க, சிஎஸ் கேட்டிருப்பாங்க, ஐடி கேட்டிருப்பாங்க. ஸோ இப்படிலாம் நம்ம அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸ் வைக்கும் பொழுது ஸோ உங்களுக்கு ரேங்க் பத்தலையா, சிஎஸ்ஆ சிஎஸ்க்கான ரேங்க் பத்தலையா, அடுத்தது ஐடி உங்களுக்கு லாக் ஆகலாம். ஸோ ஐடிக்கான ரேங்க் பத்தலையா, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஐ லாக் ஆகலாம். அல்லது ஏஐக்கான ரேங்க் உங்களுக்கு பத்தலையா, அடுத்தது வந்து நீங்கள் இசிஇ கேட்டிருப்பீங்க. ஸோ இசியும் உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும், சரிங்களா? லாக் ஆயிடலாம். ஸோ நமக்கு ஏதோ ஒன்று லாக் ஆயிடுச்சு, ஸோ நமக்கு அது கிடைக்கல, நமக்கு லாக் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் ஒரு விஷயம் யோசிப்பீங்க, உங்களுடைய உங்கள் கூட வந்து படித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து உங்களோட முன்னாடி ரேங்கில் இருந்திருப்பார், பட் அவருக்கு வந்து சீட் கிடச்சிருக்கும். ஸோ அதே கட் ஆஃப் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து சீட் கிடச்சிருக்காது. ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி ரேங்க் தான் வந்து நமக்கு அந்த சீட்டை வந்து தீர்மானிக்கிறது, சரிங்களா? ஸோ ரேங்கோடைய வேலை இதுதான். ஸோ கட் ஆஃப் அப்படிங்கிறது கட் ஆஃபுமே ஒரு முக்கியமான விஷயம் இருந்தாலுமே, கட் ஆஃப் ஒரு பக்கம் இருந்தாலுமே ரேங்க் தான் மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாப் காலேஜஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது அங்கே நம்ம ரேங்கை பார்த்து நம்ம க கரெக்டான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணோம் அப்படின்னோம்னா தான் நமக்கு அந்த காலேஜஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வந்து எனக்கு இரநூறு கட் ஆஃப் இருக்குது, கண்டிப்பாக எனக்கு சிஇசி கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக நமக்கு ஏமாற்றம் மிஞ்சும். ஸோ நீங்கள் அந்த கட் ஆஃபில் வரக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பத்து காலேஜஸ் ஆச்சும் நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு டாப் காலேஜஸ் எடுத்து சாய்ஸ் ஃபில்லிங் வச்சோம் அப்படின்னோம்னா தான் நமக்கு அதுக்கான காலேஜஸ் கிடைக்கும். ஸோ இது டாப் காலேஜஸ் எடுக்கக்கூடிய டாப்பர்ஸோ அல்லது ஃபஸ்ட் ரவுண்டில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இது ஜென்ரலாகவே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இப்படி தான், ஓகேங்களா? பட் நம்ம குறைவாக cut off below one seventy அந்த மாதிரி போயிட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு காலேஜஸ் அதிகமாக இருக்குது, சரிங்களா? இப்போ கோயம்புத்தூரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது காலேஜஸ் ஒன் செவன்ட்டி அந்த ரேஷியோவில் இருக்குது. அதேமாதிரி நம்ம சென்னையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது காலேஜஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து நமக்கு இந்த ரேஷியோவில் வரக்கூடிய காலேஜஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவராலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது காலேஜஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி கட் ஆஃப் குறைய குறைய நமக்கான காலேஜஸ் அதிகமாக இருக்கனால நம்ம பெருசாக ரேங்கை வந்து கன்சிடர் பண்ணுறதில்ல. ஸோ டாப் ரேங்கில் வரக்கூடிய இந்த ஃபுல் கட் ஆஃப் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் நைன்ட்டி வரைக்கும் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ரேங்கை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த ரேங்கில் க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுதான் நமக்கு கட் ஆஃப்க்கும் ரேங்க்கும் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இங்கே நிறையா கட் ஆஃப் குறைய குறைய நிறையா காலேஜ் நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறனால நம்ம கண்டிப்பாக அடுத்த ஒரு காலேஜஸ் அடுத்தடுத்து லாக் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம பெரும்பாலும் ரேங்கை பற்றி யோசிக்கிறதில்ல. ஸோ டாப் காலேஜஸ் பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய ரேங்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ உங்களுடைய ரேங்க்குக்கும் லாஸ்ட் இயரில் அங்கே என்ன ரேங்க் க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சு நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த ஒரு அப்டேட்டில் பார்ப்போம். ஸோ அந்த ரேங்க் வந்து எதை கன்சிடர் பண்ணி நமக்கு வந்து இந்த ரேங்க் கொடுக்குறாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.